யூனிவர்சிட்டிக்கு எடுக்கிறீங்க, பொறுப்பு யாரு? கவர்மெண்ட், நீங்கள் தான் பொறுப்பு. முதலாம் ஆண்டுலேருந்து ஏ லெவல் வரையும் படிச்சுட்டு எக்ஸாம் செஞ்சுட்டு யூனிவர்சிட்டி போகிறோம். யூனிவர்சிட்டியில எக்ஸாம் செஞ்சு 5 வருஷம் 6 வருஷம் இருந்துட்டு கடைசியாக வேலையில்லா பட்டதாரி சங்கத்துக்குள்ள அதுலேயும் இன்னும் ஒரு 5 வருஷம் இருந்து இப்படியே எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி 40 வயசுக்கு பிறகு கூட எங்களுக்கு வேலை கிடைக்காது. இப்படியோ நாங்கள் இருக்கிறதா இருந்தால் எங்களோட வாழ்க்கையே நாசமாக்குறதா. தயவு செஞ்சு இனி இந்த ஆர்ட்ஸுன்ற இந்த யூனிவர்சிட்டிக்கு எடுக்கிறத நிப்பாட்டுங்க. தயவு செஞ்சு இதுக்கு பிறகு இந்த ஆர்ட்ஸ் கல்வியே தேவையில்லை. நீங்கள் அப்போவே நிப்பாட்டி இருந்தால் நாங்கள் ஓ லெவலோட ஏதாச்சும் ஒரு சுயதொழிலை செஞ்சுட்டு இந்நேரத்துக்கு நல்லா இருந்திருப்போம். எங்களோட படித்தவன் 10ஆம் ஆண்டில் ஃபெயில் ஆகிட்டு நின்றவன் இன்றைக்கு நல்லா இருக்கான். நல்லா படித்த நான் இந்த மாங்காய் வித்துட்டு இந்த டிகிரியோட ரோட்டில் தெரியுறேன். எனக்கு வேறு தொழில் தெரியாது.
நல்லா இருக்கு.
நடக்குது. நான் ஒரு டிகிரி ஹோல்டர். இந்த ஒரு கௌரவமான உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியை முடிச்சிட்டு நான் இன்றைக்கு இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சுட்டு திரியிறேன். நான் ஒரு மனவேதனையோட இந்த ஆளுநர் ஆஃபீஸுக்கு முன்னுக்கு நான் தனியாக வந்திருக்கேன். இந்த வேலையில்லா பட்டதாரிகள் சங்கமாக சேர்ந்து நான் வரலை. எனக்கு வேலை வேணும். இந்த ஆசிரியர் தொண்டர் ஆசிரியர்கள் இவர்கள் வந்து ஏ லெவல் ஃபெயில் பண்ணினவங்களுக்கு கொண்டாந்து வேலை கொடுக்குறாங்க. இங்கே கொண்டாந்து இவ்வளோ காலமாக டிகிரி முடிச்ச எங்களுக்கு இவ்வளோ காலம் எக்ஸாம் எழுதி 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 ஃபெயில் பண்ணுறதும் இப்படியே எங்களோட லைஃப் போயிட்டே இருக்கு. இது வரைக்கும் வேலை இல்லை. ஒவ்வொரு தரம் 2000 பேருக்கு வேலை கோல் பண்ணுறாங்க, 2 பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. அப்போ நாங்கள் இப்படியே எக்ஸாம் எழுதி எழுதிட்டு இப்படியே போகிறதானே. 7-8 வருஷம் டிகிரி முடிச்ச எனக்கும் போன வருஷம் டிகிரி முடிச்ச அதுகளுக்கும் ஒண்டா சேர்ந்து எக்ஸாம் வச்சா யார் பாஸ் பண்ணுறது? எங்களோட படிப்பு அந்த ஃபீல்டை விட்டு போயிட்டு இனி படிக்க இயலாது, மைண்டில் படிக்கவே இயலாது. எங்களுக்கு இன்றைக்கு வேலை வேணும் இல்லையா? நான் இனி இந்த கௌரவமான இந்த உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியும் கொண்டு நான் ரோடு நீட்டுக்கும் வியாபாரம் செஞ்சு தெரிய போறேன். இனி எந்த ஒரு காலத்திலையும் இலங்கை டிகிரியை யாரும் நம்பி யாரும் யூனிவர்சிட்டிக்கு போகாதீங்க. இந்த ஆர்ட்ஸை படிச்சுட்டு இந்த வேலை இல்லாமல் நான் இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சு தெரிகிற மாதிரி தயவு செஞ்சு இதுக்கு பிறகு யாரும் யூனிவர்சிட்டி போக வேணாம். இந்த ஆர்ட்ஸ் கல்வியே தேவையில்லை. தயவு செஞ்சு இனி அரசாங்கம் எனக்கு தயவு செஞ்சு இந்த டிகிரி முடிச்ச எனக்கு இந்த கௌரவமான இந்த டிகிரியை முடிச்ச எனக்கு தயவு செஞ்சு எனக்கு ஒரு வேலையை ஒன்று தாங்கன்னு சொல்லி தான் இந்த ஆளுநர் ஆஃபீஸுக்கு முன்னுக்கு நான் வந்து நிற்கிறேன். இந்த.